என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
சாமி,
சாமி, கர்மானா என்ன?
கர்மா நாம் செஞ்ச செயலோட வினை, எதிர்வினை. இப்போ ஒருத்தர் நீ நல்லா இருக்குன்னு செஞ்சால் அது உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னது நல்லதாக தான் வரும். அடுத்த நீ நாசமாக போய் உங்களுக்கு நாசமாக தான் கெட்டது தான் வரும். செய்தோடைய வழி அது அப்படியே திருப்பி தான் வரும். நீங்கள் ஏற்கனவே செஞ்சது, செய்ய போகிறது, செஞ்சு நிற்கிறது, இப்படி மூணு விதம் இருக்குது.
மூணு காலமும் இங்கே பிறந்துங்களா?
மூணு காலம் கர்மா. சங்கீத கர்மா, பிரேத கர்மா, ஆகாமி கர்மா, மூணு கர்மா இருக்குது. எல்லாம் ஒன்று தான். நாம் ஏற்கனவே சேர்த்து வச்சது. இப்போ வந்து போன ஜென்மத்தை நீங்கள் என்னென்ன செஞ்சீங்களோ மூட்டை மூட்டையாக மேலே போயிடும். இறைவன் பார்க்குறான், உங்கள்கிட்ட ஒரு மூட்டை கொடுத்து போய் காலி பண்ணிட்டு வாடான்றான். இப்போ இந்த அருணாசலம் படத்தில் ரஜினி நடிச்சிருப்பார். ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபா பணம் செலவு பண்ணால் 30 நாளைக்கு 30 கோடி வருவேன்வார். 30 கோடி காலி பண்ணிட்டா 300 கோடி வருவேன்வார். 300 கோடி 3000 கோடியே சொல்லுவாங்க வரும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், 1 கோடி காலி பண்ணான்னு போவான், எது எதோ பண்ணுவான். அது 1 கோடி 2 கோடியாக மாறும். திருப்பி எது எதோ சொல்ல போனோம். அந்த மாதிரி இப்போ நம்ம இறைவன் என்ன பண்ணால் 1 கோடி ஒரு மூட்டை கொடுத்து காலி பண்ணிட்டு வானோடனே நீங்கள் அதை கடை விரித்து 2 கோடியாக பண்ணிடுறீங்க. ஒரு கர்மா 2 கர்மா ஆகுது, 2 கர்மா 10 கர்மா ஆகுது, திருப்பி 10 மூட்டை தூக்கி போகிறோம். பார்க்குறான், ஏன்டா நான் ஒன்று தானே காலி பண்ண இத்தி எடுத்து வச்சு திருப்பி வாங்கி திருப்பி ஒரு கர்மா கொடுத்து இன்னொரு பிறகு அனுப்பி விட்றான். திருப்பி வரோம். அப்போ வந்து திருப்பி சேர்த்துன்னு தான் போகிறோம். இப்போ நீ யோகத்தை தேடி வந்துட்டீங்கல்ல, இப்போ கர்மா கழிய ஆரம்பிக்கும், பயப்படாதீங்க.
அதுக்கு என்ன வழி சார்?
அதான் யோகத்தில் வாங்க, யோகத்தில் போகிறீங்களா, யோகத்தில் போக போக அதுதான் சொல்லுவாங்க. மூலமா குளத்திலே முளைத்திருந்த கோரையை காலையில் எழுந்து நீ 4 கட்டி அறுக்கிறாரு பாலனாய் வாழலாம் பரபிரமா ஆளலான்னாங்க. அப்போ என்ன அர்த்தம், நீ காலையில் எழுந்து டெய்லி பாடம் பண்ணியிருந்தா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அறுத்துக்கிட்டே இருக்கலாம். கட்டை அறுத்து முடிச்சுன்னா காலியாகும். ஆனால் அறுக்காத விட்டு திருப்பி முளைச்சினே இருக்கும். அப்போ நீ பாடத்தை வந்து டெய்லி விடாமல் பண்ணுங்க, உங்கள் கர்மா கழியும். இது மெயின் காரணம் வந்து பாடம் தான் சாமி, மற்றதெல்லாம் அழிய முடியாது. அதுக்கு துணையாக இருக்கிறன்னா தான தர்மம். கூடுமான வரைக்கும் தான தர்மம் பண்ணுங்க. தான தர்மம் பண்ணுவேன் ஆகுனா நீங்கள் போகிற பாதைக்கு இப்போ ரோட்டில் முள்ளுக்குதுன்னு வச்சுக்க, ஒதுக்கி விடுற மாதிரி கரடு முறையாகிற பாதையை கொஞ்சம் சீர் பண்ணி விட்டா நீ நல்லா போனா இல்லையா, அந்த சீர் பண்ணுற பாதை தான் வந்து இந்த தானம் தர்மம். தானம் தர்மம் பண்ணிட்டு இது பண்ணுங்க பண்ணுங்க நல்லா சூப்பராக வரும். ஆனால் இவனுக்கு தான் பண்ணணும் அவனுக்கு தான் பண்ணணும் பகுத்தறிவு பண்ணாதீங்க. தூக்கி வீசாட்டு வீசாட்டுங்க. சொந்த பந்தம் கொடுத்தா அது தான தர்மத்தில் சேராது. ஏதோ கோயில் கூட ஆசிரமம் அன்னதானம் போடுறாங்க, இல்லை இங்கே அன்னதானம் யாரோ பசியில் இருக்கிறான், துணி இல்லாத இருக்கிறான், அது பண்ணுறாங்க, இது மாதிரி பண்ணுங்க. தான தர்மம் எக்கச்சக்கமாக பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான வழி இருக்குது. அதில் பண்ணும்போது நம்மளுடைய போகிற பாதையில் உள்ள கல் முள் கரடு முள் எல்லாம் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி நம்மளுடைய கர்மா கழியறதுக்கு அது ஒரு துணையாக இருக்கும். அதுக்கு நம்ம ஐயா பிடிங்க, அதுக்கெல்லாம் அவர் வழி காட்டுவார். சார் ஆத்மானந்த சாமி,
ஆத்மானந்த சாமி.
ஆத்மானந்த சாமி சொல்லுங்க சொல்லுங்க.
பாடல் ஒரு நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் சொல் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளே இருக்கையில்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அது நாதன்றது எதை சாமி சொல்றாங்க?
அதாவது வந்து நட்டக்கல், நட்டக்கல்னா ஒரு பாறையை உடைச்சி அதில் ஒரு பொம்மையை செஞ்சு ஒரு ஏதோ ஒன்று செஞ்சு ஒரு நெட்டு வச்சா அது உயிர் வருமா? வராது. அந்த கல் பூவெல்லாம் போடாதுக்கு என்ன தெரியும்?
ஒன்றும் தெரியாது.
மந்திரம் மன மனம் பேசுனாக்க என்ன தெரியும்?
தெரியாது.
அதனால வந்து அதெல்லாம் வேஸ்ட்டு. நாதம் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற, அதாவது ஒலியும் ஓசையுமா நமக்குள்ள இருக்கு நாதம்ன்றது. அதாவது சிவம் நமக்குள்ள இருந்து கேட்கறான். இப்போ நீங்கள் சரிங்கன்னா, இப்போ உங்கள் உள்ள உடல்ல வந்து சிவம்ன்ற ஒரு காற்று இருக்கு. அந்த காற்று வெளியே வந்துட்டா அது பேர் பணம்னுவாங்க. அதனால தான் பெரியவங்க அந்த திருவிழாவுக்கு தான் சக்தி இல்லையே சிவமில்லை சிவமில்லை சக்தி இல்லைன்னு சண்டை போடுவாங்க. ஆனால் இந்த உடலுக்கு வந்து சிவமில்லையே சவம்னு ஒரு பேர் இருக்கு. இப்போ உங்களுக்குள்ள சிவம்ன்ற காற்று ஒன்று இருக்கிறதுனால தான் இது வந்து கடவுளாக இருக்குது. ஆனால் அது நமக்கு புரியல. இப்போ ஒரு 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 ஆறு, குளம், ஏரி ஏதோ ஒன்று எடுத்துங்க, அதில் ஒரு மீன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மீன் சுற்றி சுற்றி வரும். தண்ணி தேரன் தண்ணி தேரன் சுற்றினாக்கா அந்த தண்ணி எதுன்னு தெரியாது. இப்போ அதே மாதிரி நம்ம இங்கே நின்று நான் கடவுளை பார்க்கணும், கடவுளுக்குள்ளே தான் இருக்கோம், ஆனால் தெரிய மாட்டேங்குது. அதுக்கு தான் அந்த சொன்னாங்க பாருங்க. அதாவது நட்டக்கல், நட்டக்கல் பேசாது. நாதம் உள்ளே இருக்கலைன்னா உள்ள நாதம்ன்ற நமக்குள்ள ஒன்று இருக்குது. அதாவது கடவுள்ன்ற கடவுளை ரெண்டா பிரிங்க.
கட உள்.
அப்போ பாருங்க, கடைனா நமக்குள்ள கடந்து உள்ள தேடினா தான் கிடைக்கும். அதுதான் சாமி அர்த்தம். அதுதான் உடச்சி வச்ச கல் ஒன்றும் பண்ண, வாசல்லையும் போட்டுறாங்க, கோயிலையும் வச்சுறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. நீ பூ போட்டாலும் ஒன்றும் ஆகல, மந்திரம் போனாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீ உனக்குள்ள இருக்கிற நாதத்தை பிடிச்சா மட்டும் தான் சாமி அதை பார்க்க முடியும். அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது.
வெளியில கடவுள் இல்லை, நமக்குள்ளதான் இருக்கிறார்.
நமக்குள்ளதான் இருக்கு. இப்போ சாதாரண கல் மண் எல்லாத்தையும் எங்கே போய் இருக்கு? நாம நமக்குள்ள இருக்கிறது நம்ம தானே இயக்குறோம். நம்ம சிவம்னு எல்லாரும் சொன்னாங்க, அன்பே சிவம். ஐயா மந்திரமே என்னன்னா அன்பே சிவம் மனமே குரு. நல்லா யோசிச்சு பாருங்க, அன்பு எங்க இருக்குது? சிவத்துல இருக்கு. சிவம் எங்க இருக்கு? அன்புல இருக்கு. அப்ப எல்லாரும் அன்பாகவும் அன்பாகவும் சிவமாகவும் பார்த்தா நம்ம தான் கடவுள். மனமே குருன்னா அந்த அந்த ஒரு லெவல் ஒரு படிக்கு மேலே போகும்போது அந்த மனசு தான் வந்து இப்போ ஒருத்தர் கூட பணங்குது, ஒருத்தர் கொடுக்கலான்னு சொல்றது மனசு தான், ஒருத்தர் வச்சுக்கலாம் பிடிக்கலான்ற மனசு தான். அப்போ அந்த மனசு சீர்பட்டதான் குரு. இங்கே நான் குரு இல்லை, எங்கள் குருவெல்லாம் கிடையாது. அவர் ஏற்கனவே பாருங்க, சித்தர் முனிவர் எல்லாம் இது சொன்னாலும் கடைசி வரைக்கும் நான் சாதாரண மனுஷன் தான் சொல்லிட்டு போனாலும் வேற எதுவும் சொல்லலை. அப்போ என்ன காரணம்னா அவர் வந்து ஒரு வழிபோக்கன். இப்போ நேராக போகிற ஒரு போர்டு போட்டு வச்சிருப்பாங்க, அது வந்து இப்படி போன்னு வழி காட்டும். அந்த மாதிரி நான் ஒரு வழிபோக்கன், மற்றெல்லாம் வந்து ஒன்று கிடையாது. அந்த மனசு சீர்பட்டா அப்போதான் அது வந்து மனம் தான் வந்து குருவாக மாறும். இதுதான் சாமி பண்ணுறது. ஒவ்வொன்றா நம்ம செயலில் செயலில் போகும்போது கரெக்டாக எல்லாம் வரும் சாமி. இப்போ சித்தர்கள்லாம் நல்லா அழகாக பாடி வச்சாங்க, நமக்கு புரியாத போயிடுச்சு. சொல்லுங்க சாமி.
சரியான விளக்கம் சாமி. அடுத்த ஒரு பாடல்.
சொல்லுங்க.
ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை.
ம் ம்
சூரியநாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்னு சொன்னாங்க. அப்ப அந்த குருவருள் பெற்றா நம்மள சாத்தியமா சார்?
ஆமாம், இப்போ குரு அருள்னா இப்போ உபதேசன்றது எங்கே வாங்க முடியும்? குரு தான் வாங்க முடியும். அவர் சொன்ன வழியில் போனால் அந்த ஆரிய நல்லான்னா ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இடகலை பின்கலைன்னு. அதை நம்ம வழியில் போனாலும் சுழுமுனையில் கொண்டு போவோம். அது இந்த பாதையில் வந்து இந்த பாதையில் போகும்போது தெரியும். அப்போது அந்த குருவுடைய அருள் இருந்தால் அவர் வழி பிடிச்சா அப்போ அது வசப்படும். அப்போ நம்ம அது நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதுக்கு வந்து சரியாக அந்த டைம் கொடுத்து அந்த வழியில் போயிட்டே இருந்தால் நடக்கும் சார். எல்லாமே வந்து எல்லா சித்தர்கள் பாடி வச்ச பாட்டு சூட்சமாக பாடி வச்சாங்க. அதுதான் அந்த ஆரிய நல்லான் குதிரை ரெண்டு ஒன்றுன்னா அந்த இடகலை பின்கலை. அதை கரெக்டாக ஓட்ட தெரிஞ்சா இடகலை பின்கலையா அப்போ வந்து இடகலை பின்கலை ரெண்டாக போகுது. அதே நீ ஆரம்னு சொல்லுவாங்கல்ல, ஆரம்னா அப்படி வட்டமாக இருக்கும், மாலைன்னா அப்படி ரெண்டாக இருக்கும், ஆரம்னா வட்டமாக இருக்கும். அப்போது இந்த சுழுமனையும் இந்த இடகலை பின்கலையை அப்படியே வட்டமாக சுற்றினா அது சுற்றி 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 அது ஒரே ஒன்றா மாறும். ரெண்டாகிறது ஒன்றா மாறும்.
அந்த பின்னாடி போங்க, பின்னாடி போங்கம்மா.
அது வந்து செயல் பண்ணும் அந்த மாதிரி.
அந்த பக்கம் பின்னாடி போங்க.
சரி சாமி, லாஸ்ட் ஒரு கேள்வி.
சொல்லுங்க சார்.
பத்திரிகையார் பாடல் ஒன்று. மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம்ன்றாரு.
ஆமாம், இப்போ நீங்கள் கேட்குறீங்க, மண் உயிர்ன்றது எல்லா மொத்தம் 84,000 கோடி ஜீவராசி இருக்குன்ட்டாங்க.
எப்படி சாமி?
84,000 கோடி ஜீவராசியில் நம்மளை விட உயர்ந்த பொருளாகிறது புளிச்சதெல்லாம் கடிச்சு தின்ன முடியாது. ஆனால் ஏமாந்தது அடிச்சு சாப்பிட்றோம், கோழி ஆடு அப்படின்னு நமக்கு அதான் நம்மளால் எதெல்லாம் அடிக்க முடியும் அடிச்சுன்னு போடுறாங்க. இப்போ அதே புளிச்சங்களை கூட அடிச்சு தின்னவங்களாம் இருக்காங்க, அதை விட்டுருங்க. அதாவது மண்ணுயிரை கொன்று உழலாமன்றாங்க. அந்த பொருளெல்லாம் தின்னாமல் இப்போ உங்கள் உடலை எப்படி நீங்கள் தின்னுவீங்களா? இப்போ உங்கள் உடம்பு கை கால், ஆனால் உங்களை வெட்டி சாப்பிட்ற ஒருத்தன் இருக்கிறான். ஆனால் உன் உடலை நீ வெட்டி சாப்பிடாதப்போ அடுத்த உயிர் எப்படி வெட்டி சாப்பிடலாம்? அந்த மாதிரி என் உடலை நான் தின்னாத மாதிரி அடுத்த உடலை என் உயிர் மாதிரி நினச்சி தவத்தை முடிக்கணுன்றான்.
எல்லா உயிரும் உயிர் தான் சாமி.
எல்லா உயிரும் பார்த்து தன் உயிர் போல்னு சொல்கிறாருல்ல, அந்த மாதிரி என் உயிரை நான் தின்ன மாட்டேன், என் உயிர் துன்பம் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி என் உயிர் மாதிரி எல்லா உயிரையும் நினச்சி நான் தவத்தை முடிக்கணும்னு கேட்குறாரு சார். இறைவன்கிட்ட கேட்குற கேள்வி. ஆனால் அந்த பக்குவம் நமக்கு யாருக்கு வருது?
ஆத்மானா சாமி.
ஆத்மா.
ரெண்டு அடி போடுமா? ஒன் சைடு ஒரே தலை இருக்கும்.
குட்டி பாப்பா எங்கிட்டு வரீங்களா?